இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூலை இரண்டு இன்றைய ராசி பலன்கள். இன்று ஜூலை இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து உங்களுக்கான ராசி பலன்கள் இதோ சுருக்கமா பேச்சு வழக்குல பார்க்கலாம் வாங்க. மேஷம், இன்னைக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பா இருப்பீங்க. வேலைகள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதுசா ஏதாவது தொடங்கணும்னு நினைச்சா தாராளமா செய்யலாம். பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ரிஷபம், குடும்பத்துல சந்தோஷம் நிறைந்திருக்கும். வெளியில போற வாய்ப்புகள் அமையலாம். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. டென்ஷனை குறைச்சுக்கிட்டா நல்லது. மிதுனம், இன்னைக்கு நீங்க சொல்றதுக்கு மதிப்பு இருக்கும். பேச்சுல கவனம் தேவை. சின்ன சின்ன சண்டைகள் வர வாய்ப்பு இருக்கு. பொறுமையா கையாளுங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். கடகம், புதுசா ஒரு விஷயத்தை கத்துக்க ஆர்வம் வரும். செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். பட்ஜெட்டை பாத்துக்கோங்க. நண்பர்களோட நேரம் செலவழிக்கிறது மனசுக்கு இதமா இருக்கும். சிம்மம், உங்க தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வேலையில அங்கீகாரம் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கும். புது முயற்சிகள்ல இறங்கலாம். வெற்றி கிடைக்கும். கன்னி, கொஞ்சம் ஓய்வு தேவைப்படும் நாள் இது. வீட்ல உள்ளவங்க கூட அன்பா இருங்க. மனசுல குழப்பங்கள் வரலாம். நல்லா யோசிச்சு முடிவெடுங்க. துலாம், சமூக வட்டத்துல உங்க செல்வாக்கு உயரும். புதிய தொடர்புகள் கிடைக்கும். பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. விருச்சிகம், வேலையில நிறைய பொறுப்புகள் இருக்கும். நிதானமா செயல்பட்டா எல்லாம் நல்லபடியா நடக்கும். பண விஷயத்துல சிறப்பான நாளா இருக்கும். தனுசு, இன்னைக்கு நீங்க கொஞ்சம் உற்சாகமா இருப்பீங்க. ஆன்மீகத்துல ஆர்வம் அதிகரிக்கும். வெளியூர் பயணம் போக வாய்ப்பு இருக்கு. மாணவர்களுக்கு நல்ல நாளா இருக்கும். மகரம், தேவையற்ற டென்ஷனை குறைச்சுக்கோங்க. பண விஷயத்துல கவனமா இருங்க. யாருக்கும் கடன் கொடுக்கவோ வாங்கவோ செய்யாதீங்க. உடல் நலனில் அக்கறை காட்டுங்க. கும்பம், உறவுகள்ல நல்ல புரிதல் இருக்கும். தொழில்ல முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். கூட்டு முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். மகிழ்ச்சியான நாளா இருக்கும். மீனம், வேலையில சுறுசுறுப்பா இருப்பீங்க. உங்க திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வீட்ல சின்ன சின்ன மாற்றங்கள் செய்யலாம். ஆரோக்கியத்துல கவனம் தேவை. வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை இரண்டு புதன்கிழமைக்கான நல்ல நேரம், சுபஹோரைகள் மற்றும் சில முக்கிய தகவல்கள் பத்தி இப்ப பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூலை இரண்டு புதன்கிழமைக்கான நல்ல நேரம், சுபஹோரைகள் மற்றும் பொது தகவல்கள். நல்ல நேரம் காலை காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் காலை பத்து மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. மாலை மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் மாலை ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. இந்த நேரங்கள்ல நீங்க எந்த ஒரு முக்கியமான காரியத்தையும் ஆரம்பிக்கலாம். அது உங்களுக்கு வெற்றியையும். காலை காலை பத்து மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் காலை பதினோரு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. மாலை மாலை ஆறு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் இரவு ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடங்கள் வரை. இந்த நேரத்துல எந்த ஒரு சுப காரியங்களையும் செய்யறத தவிர்க்கலாம். யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் முதல் காலை ஒன்பது மணி வரை. இந்த நேரத்துல எந்த ஒரு நல்ல காரியத்தையும் தொடங்க வேண்டாம்.
சூலம் வடக்கு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கும் முன் சிறிது தயிர் சாப்பிட்டு செல்லலாம். சந்திராஷ்டமம். இன்று மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். மகர ராசிக்காரர்கள் இன்று முக்கியமான முடிவுகளை எடுக்கும் போதும் பயணங்கள் மேற்கொள்ளும் போதும் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். முடிந்தவரை பொறுமையாக இருப்பதும் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. இன்றைய திதி அஷ்டமி. இன்றைய நட்சத்திரம் ரேவதி. இந்த தகவல்.